சரி,
இப்படி வந்துருக்கிறே, ஏதாவது உனக்கு தெரியுமாப்பா?
எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
என்ன?
எல்லாரும் நல்ல மாதிரி வசதியா வாழ்றான், பணக்காரனாக்குறான், உத்தியோகத்தில் சேர்றான்.
ஆ கீழா
ஆனா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எவனும் பாரு உத்தியோகத்துல படிச்சு போய் சேர்றான்.
எப்படி? ஆமா
நாம எதான ஒரு வசதி இருந்தாதான் கொண்டாடி புள்ள வச்சு நம்ம வளர்க்க முடியும்.
ஆ ஆமா,
இங்க பாரு, பத்து ரூபாய் சம்பாதிச்சாதான் அப்பா அம்மா சொந்த பந்தமெல்லாம் நம்மள மதிக்கும்.
நம்ம கிட்ட பணம் இருந்தா தான் மதிக்கிறாங்க.
இன்னைக்கு நம்ம கிட்ட பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, பத்து நாய் பின்னால திரும்புதுறான்.
ஆ பணம் இல்லைன்னா திரும்புதா, பணம் இருந்தா திரும்புதா?
பணம் இருந்தாதான் திரும்பும்,
ஆஹா, ஆமா, பணம் இருந்தா பத்து பேர் இருக்கிறாங்க.
பணம் இல்லைன்னா நாய் கூட இப்படி தூக்கி மூத்திரம் மேயாது.
ஏன்னா நாய் மட்டும்?
அத மரியாதை கம்மியா பணங்கணும்.
ஓ, பணம் இல்லைன்னா சரி, உனக்கு என்ன ஆசை?
எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் கொஞ்சம் படிப்பு கம்மி,
பணத்து மேல ஆசைக்கிறோம், படிக்கல.
படிக்கல.
சரி, அப்புறம்
எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை, எங்க ஊர்ல பாரு எங்க நல்ல வசதியான குடும்பம் தான், ஏகப்பட்ட சொத்து தான், இருந்து என்ன பண்றது?
ஆ ஆ ஆ படிக்க வைக்கணும் ஒப்புங்கம்மா.
ஆ ஏதோ ஆறு வர படிக்க வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
சரி, எனக்கு ரொம்ப நாள் எப்படியான ஒரு உத்தியோகத்துக்கு சேர்ந்துடணும் அப்படின்னு எங்க ஊர்ல ஒரு தலைவர் ஒரு ஆள் புதுசா வந்தாரு.
ஆ ஓ, படிக்காதவனுக்கு உத்தியோகத்து மேல ஆசை.
படிக்க படிக்காத ஒரு ஆசை வந்துருச்சு.
ஆ
அந்த தலைவரை ஒரு நாள் போய் கேட்டேன், தலைவரே தலைவரே எல்லாம் பாரு வசதியான, எனக்கும் வசதிக்குது, வசதி இருந்தாலே பாரு இப்ப மழை பெஞ்சாதான் நம்ம விளைஞ்சு தின்ன முடியும், இல்லைன்னா நம்ம எதாவது வாங்கி சாப்பிட முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாரு எதோ பாரு தலைவரே பாரு, இப்ப நீ புதுசா வந்து நிக்கிற பாரு, அந்த அஞ்சு வருஷத்துக்கும் அஞ்சு வருஷத்துக்கு பின்னாலும் போனாலும் போயிடுவேன்
ஆ ஆ டேய், ஆட்சி மாறி போயிடும்.
போயிடும்.
ஆ ஆ
அதனால தலைவரே ஏதோ ஒரு பேருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துரு, நான் பொழைச்சிக்கிறேன்.
ஓ, தலைவரை போய் கேட்டா. ஆ ஆ ஆ
அந்த தலைவர் சொன்னான், தம்பி தம்பி ஏதோ பாரு உனக்கு முடிஞ்சாலும் உனக்கு பருப்பு தகுந்த மாதிரி ஒரு வேலை போட்டு கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ
இங்க இருந்து நீ நாற்று மல்லியோ இல்ல வாணி மல்லியோ போ, அங்க போயிட்டு ரெண்டு ஆஃப் சைஸ் போட்டா மூணு போட்டா எடுத்துருவான்.
ஓ, வேலை வேணும்னா மூணு போட்டா.
போட்டா வேணும்பா, போட்டா வேணும், ஆதார் கார்டு வேணும், இப்பெல்லாம் பேன் கார்டு வேணும், பாஸ்புக் வேணும், அதெல்லாம் இப்போ வந்தது.
ஆமா, அதெல்லாம் இல்லைன்னா ஆமா போட்டா மட்டும்.
அப்பெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை. மூணு போட்டா மாத்திரம் ஆஃப் சைஸ் போட்டா எடுத்துட்டு நேரா நீ பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஆபீஸ்க்கு வந்துருட்டான்.
ஆ தலைவர் ஆபீஸ்க்கு.
நீ நேரா அங்க வந்துரு, உனக்கு ஏதோ ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், இங்க இருந்து திரு திரு காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
சரி, மனுக்கு கடை திறக்காதுக்கு முன்னே.
ஆமா, அங்க போட்டோ ஸ்டுடியோ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
ஆ ஆ
போன காலையில எட்டு மணிக்கெல்லாம் போய் கடை முன்னால உக்காந்துட்டேன்.
ஆ
அவன் ஒன்பது மணிக்கு வந்தான் போட்டோ ஸ்டுடியோக்காரன்.
அவன் டைமுக்கு தான் கடை திறக்குவான்.
ஆ வந்தா லடக்கா புடுக்கானு சாவியை போட்டா ஓபன் பண்ணா தடதடான்னு தூக்கணும்.
ஆ ஆ
ஓ, இதான் போட்டோ ஸ்டுடியோ
ஏய், போட்டோ ஸ்டுடியோ.
அப்படி இருந்து அவனை நான் என்ன ஏதுன்னு கேட்கல, திடீர்னு ஓடி போய் விழும் இல்லை சாரி மேல உக்காந்துக்கணும்.
ஆ ஆ ஆ
உக்காந்துக்கிட்டே இப்பதான்டா கடை திறந்துக்கிறேன், உனக்கு ஏன்னா அர்ஜென்ட், ஏன்னா பின்னாடி கடை கூட ஓபன் பண்ணல, இன்னும் பூச்சி நல்லது கெட்டதெல்லாம் இருக்குது, வாடா வெளியாங்க.
எல்லாம் உட்காந்துக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மேலே போட்டுங்கிறியா இல்லையா?
யோ போட்டா எடுக்க தானே கடை இது, பாரு நான் வேலைக்கு போகணும். போட்டோ ஸ்டுடியோன்னு போடுச்சா பாரு நான் வேலைக்கு போகணும்.
ஆ ஆ
பன்னெண்டு மணிக்கெல்லாம் போட்டோ கொண்டு போய் கொடுத்தா தான் நான் கவர்மெண்ட் வேலை சேர்த்து நிற்கிறாங்க.
ஆமா,
நீ பூஜை பண்ணுவியோ கடையை பெருக்குவியோ பெருக்க மாட்டே எனக்கு தெரியாது, எல்லாம் போட்டான்னு
வெளியே போட்டா. ஆ, அட வாடா போடான்டா.
என்ன மரியாதை?
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி அப்பா நீ யாரும் பெரிய ஆளா இருக்குது, நீ உக்காரு, உன்னை போட்டா எடுத்து அனுப்பிச்சிடுறேன்னா உக்காந்து தம்பி எடுத்தான் போட்டா லைட்டை போனா மினுக்குச்சு.
ஆ நான் போட்டோ எடுத்தா மினுங்கன்னு தான் சொல்லலாம்.
மினுக்குன்னுச்சு புழுக்குன்னுச்சு ஏதோ ஒண்ணு சொல்லு.
ஆ ஆ
எடுத்தானா மூணு போட்டோ வந்துச்சு. பத்தாத்தா சைஸ் மூணு பாஸ் போட்டோ வந்துருச்சு.
ஓ மூணு பாஸ் போட்டான். ஆ ஆ ஆ ஆ
ஏப்பா நீ கவர்ல கவர்ல போடாத, கவர்ல போட்டா லேட் ஆகுது, நீ அப்படியே கூட நான் எடுத்துட்டு கிளம்புறேன்ட்டு கையில கொடுங்க.
கையிலே கூட. ஆ ஆ ஆ
கொடுத்தானா மூணு போட்டோ எடுத்துக்கின்னு மேல் பாக்கெட்ல வச்சுக்கணும்.
ஓ மேல் பாய் இல்ல, தலைவர் கடை சீக்கிரம் கொடுத்துடலாம்.
ஆ ஆ கொடுத்துடலாம்.
ஆ ஆ
மேல் பாக்கெட் வச்சு நேரா டவுன் பஸ் ஸ்டாண்ட் நிக்குது பாரு.
ஆ
அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து கரெக்டா ஒன்பதரை மணி டைம்.
ஆ
பசின்னா தாங்க முடியல,
ஆமா, ஏன்னா போட்டோ எடுக்கிற ஆசை.
கையில காசு இல்லை.
ஆ
டீ கடைக்கு போனா அங்க பத்து ரூபாய் கொடுக்கணும், பதினஞ்சு ரூபாய் ஒரு இருபது ரூபாய் பாக்கெட்ல இருக்குதுன்னு வச்சுக்க ஒரு ஒரு பேச்சு.
ஆமா ஆமா.
சரி எத்தனை ஒரு போய் ஒரு பால் ஒன்று குடிச்சிட்டு போயிடலாம்.
ஓ கேறதுக்கு. ஆ
இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் இது பஸ் வர்றதுக்கு பஸ்ல போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டு டீ கடைக்காரன என்ன என்ன பாரு பசி ஆகுது, பாரு ஏதோ டிஃபன் சாப்பிட கூட காசு இல்லை, பாரு பஸ்ஸுக்கு போனோம் ஒரு பால் ஒன்று போட்டு கூட போய் குடிச்சிட்டு பஸ்ஸுக்கு போயிருன்ட்டு அந்த இங்கிலீஷ் பேப்பரையும் பூரா பெஞ்ச் மேல போட்டிருந்தான்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ டீ கடையில் பேப்பர் உண்டு.
பேப்பரு.
ஆ
அந்த பேப்பரை என்ன பண்ண எனக்கு படிக்க தெரியாத என் மயிரா.
நீ தான் இங்கே படிக்கல இந்தியா.
ஆனா அந்த இங்கிலீஷ் பேப்பர் எடுத்து தலை திருப்பி பிடிச்சின்னு பிடிச்சிருந்தான்.
ஓ எந்த பக்கம் படிக்கிறதுன்னு தெரியல.
நம்ம தெரிஞ்சாதான் நாம ஏன்னா செத்தாதான்டா சுடுகாடே சரி.
அப்புறம் என்ன பண்ணா?
இப்படி திருப்பி பிடிச்சிருந்தோம் பாரு.
ஆ
எப்படியா
தாய் தாய்
<laughs>
தாயம்மா.
அப்படின்னுட்டு இப்படி பேப்பர் பிடிச்சிருந்த பாரு.
ஆ ஆ
அந்த டீ கடையில எல்லாம் அந்த ஸ்கூலுக்கு போறாங்க டீச்சருங்க எல்லாரும் வந்து டீ சாப்பிட்டு அந்த இங்கிலீஷ் பேப்பர் படிச்சுட்டு பஸ் ஏறுறது எனக்கு தெரியல.
ஆ இப்ப எல்லாருமே பஸ் ஸ்டாண்டுக்கு போனாதான் வில்லேஜுக்கு போக முடியும்.
வில்லேஜ் போறது ஒரு நாலஞ்சு பொம்பளைங்க டீச்சருங்க அங்க வந்தாங்க.
ஆ ஆ
வந்து வந்து அவங்க இங்கிலீஷ் பேப்பர் படிச்சுட்டு டீ சாப்பிட்டு பஸ் ஏறுறது நமக்கு தெரியல.
ஆ தெரியல.
இந்த டீ கடைக்காரன் என்ன பண்ணா டீயை பாலை போட்டு பெஞ்ச் மேல வச்சுட்டு இருக்கிறான், பக்கத்துல வச்சுட்டு இருக்கிறான்.
ஆ உனக்கு
நான் கவனிக்கல.
ஆ நீ பேப்பர் படிச்சுனே இருக்கிறா.
ஆ பேப்பர் பிடிச்சிருந்த மாதிரி இந்த டீச்சர் வச்சு நல்லா மினு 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 சக்கா செவேனுக்கிறா சும்மா.
ஆ ஆ சரி சரி. டீச்சருங்கெல்லாம் இப்ப கலரா இருக்குவாங்க, அவங்க நெகிழ இருக்கிறவங்க. அவங்க மினு மினுங்கிறாங்களா எப்படின்னா உனக்கு என்ன?
அவ என்ன நினைச்சா யாரோ அறிவாளி நல்லா படிக்கிறான்னு இருக்குது, இவனை என்னத்துக்கு நாம போய் பேப்பர் கேட்கறது அப்படின்னு அவ என்ன நினைச்சா இந்த பெஞ்சு மேல இருந்து பாரு, பெஞ்சு மேல இப்படி கையை ஊனிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த கையை ஊன்னா பாரு அவன் முந்தானி இப்படி கீழே இறங்கிடுச்சு.
ஆ ஓ முந்தானி பொம்பளைங்க முந்தானி பின்ன மறைச்சிக்க ஆ
ஆ இப்படி மறைச்சிக்கிச்சு. அந்த டீ கடைக்காரன் பாலை போட்டா முந்தானி கீழே நிக்குது வச்சிருக்கிறான்.
வச்சுட்டு இருக்கிறான் உனக்கு. ஆ ஆ ஆ
நான் டீ கடைக்காரனை கேட்டேன், ஏப்பா நீ மனுஷனா இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் பஸ் வர்றதுக்கு, இதப்பா பால் போட்டு கொடுக்கணும், பால் எதான்னு.
ஆ லேட் ஆச்சுன்னா நான் எப்படி கொண்டு போய் போட்டோ கொடுக்கறது?
ஏன் நீ மனுஷனா நீ பேப்பர் பார்த்துருந்த பாரு பக்கத்துல டீ பா டீ பால் போட்டு வச்சிருக்கிற எடுத்து குடியா போனான்.
ஆ ஆ ஆ ஆ
எந்த டீச்சர் என்ன பண்ணா இப்படி கையை ஊனி பேப்பர் ஏற்றி பார்த்துருந்தான்.
நீ படிக்கிற பேப்பரா?
ஆ இது ராவடி இது அந்த அம்மா அடியில் நிக்குது, முந்தாங்க மடிச்சு இருக்குது.
ஆ ஆ முந்தாணி மறிக்குது. ஆ என்ன பண்ணா
நான் எவ்வளவு நேரம் பாக்குறது? டீ கடைக்காரன் குடிக்கல, குடிச்சிட்டு காசு கொடுக்க விடுவானா? நீ குடிக்கலன்னா கூட அவன் செருப்பு தான் அடிப்பானா போல.
விடுவானா பஸ் டைம் ஆயிடுச்சு. ஆ ஆ
சரி அம்மா டீச்சரு பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இது பஸ் வர்றதுக்கு பாரு, எனக்கு பசி தாங்க முடியல.
ஆ ஆ
ஏம்மா கொஞ்சம் முந்தானியை தூக்கு பால் குடிச்சுக்கிறேன், முந்தானியை தூக்கு பால் குடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ
அவ்வளவுதான்டா தம்பி, முந்தானியை தூக்கு பால் குடிக்கிறேன்னு அவ்வளவுதான்.
என்ன சொன்னா? எனக்கு இந்த பக்கம் கால் கேட்கறதுல இப்படி வா. என்ன சொன்னா?
இந்த முந்தானியை தூக்கு பால் குடிச்சுக்கிறேன் அப்படி என்ன பாரு அந்த டீச்சர்
ஆ யாரே கேட்டா? ஏன்னா உங்க அம்மா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பத்து மணிக்கே அதுவும் டீச்சராவா ஏமா முந்தானத்துக்கு நான் பால் குடிச்சீங்கன்னா எந்த பொம்னாட்டிலாம் விடுவேன்?
பால் எங்க இருந்துச்சு?
பாலா பெஞ்சு மேல இருக்குது,
அந்த பெஞ்சு எது மூடி இருக்குது?
முந்தாணி முன்னிக்குது.
நான் எதை எடுக்க சொன்னேன்?
நீ ஏன் சொல்றது? ஏமா ஏமா பால் குடிக்கணும் கொஞ்சம் அந்த முந்தாணி கொஞ்சம் எடுத்துக்காமா, நான் கொஞ்சம் பால் குடிச்சிட்டு பஸ் வந்துடுறேன்றத
நானும் அதான் சொன்னேன், முந்தானி கொஞ்சம் விளக்கமா பால் குடிச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
எடுத்துக்காமான்றத நீ தூக்குன்னு சொன்ன என்ன என்னன்னு நினைக்குவாங்க?
தூக்குனாலையும் ஒண்ணு எடுனாலையும் ஒண்ணு.
ஏண்டா அப்புறம் என்னன்னு சொன்னாவா?
சரி அந்த பஸ் ஸ்டாண்ட் எத்தனை பேரு கூப்பிட்டா அத்தனை பேரும் கூப்பிட்டான்.
ஆ பூரா பஸ் ஸ்டாண்ட்ல ஏறியா இருந்துருவாங்க. ஆ
எப்பா பாரு காலங்காத்தாலே என்ன முந்தானே தூக்கு பால் குடிக்கிறேன்றான் அப்படின்னு கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு அடி போட்டாங்க.
ஆ உன்னே வந்த ஆ
விட்டாங்க, ஆளுக்கு ஒரு அடி வாங்கிட்டு இப்படி கீழே
சின்ன பிள்ளைங்க தான் பால் குடிக்கும், எம்மா எம்மா பசின்னு. நீ மொத்த பேர் எதுனுங்க பால் குடிக்கிறதுக்கு கூப்பிடுறானே அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு கூப்பிட்டு ஆளுக்கு ஒண்ணு விட்டாங்க பாரு.
ஆ
இப்படி உழும் போது எப்படியோ ஒரு போட்டா தவறி கீழே விழுந்து போச்சு.
மூணுல ஒண்ணு போச்சு.
இன்னும் ரெண்டு தான் இருக்குது.
ஆ
இப்படி அடி வாங்கிட்டு இப்படி நிமிர்ந்து நின்ன கரெக்டா பஸ் வந்துருச்சு.
ஆ ஆ
ஓடி போய் பஸ் ஏறிட்டேன்,
ஓ இங்க அடித்த இடத்தோட ஓடி போயிடலாம்.
ஓடி போயிடலாம் அப்படின்னு பஸ்ல ஏறி போனா பூரா அந்த டைம் பூரா காலேஜ் பொண்ணுங்களே,
ஆ அவன் நேரமாட்டேங்குது.
பூரா பட்டு புள்ளிங்களே பஸ் ரப்பா. நான் ஒரு ஆம்பளை மாத்திரம் நிக்கிறேன் உள்ள.
அடேப்பா பஸ் ஸ்டாண்ட்ல போனா வெறும் டீச்சருங்களே, அந்த பஸ்ல ஏறினவங்கள யார் யாரா
பூரா பொண்ணு பொண்ணுங்களே, பூரா பொம்மநாட்டிங்களே.
முன்னாடிங்களா அவங்களுக்கு தான் பஸ் இது பஸ் பாஸ் ஃப்ரீயா விட்டுக்கிறாங்க.
இப்ப நம்மளுக்கும் வந்துச்சு, பயப்படாது.
நம்மளுக்கும் வந்து பாதி கேச்சான்.
பையனுக்கு ஏதோ அப்படின்னு இப்படி மேல கம்பியை புடிச்சுன்னு இப்படி ஒரு காலில் நிக்கிறேன்.
அதே கிட்ட அப்படி ஆ ஆ ஆ
நாலா பக்கம் பொம்பளைங்களே நிக்கிறாங்க. ஆனா
நாலு பக்கம் சுத்தி. ஆ
சும்மா எதனா கொஞ்சம் டச் பண்ணிட்டேன், கீழவே முன்ன முதுகலமெல்லாம் ஒடிஞ்சு போய் நிக்குது.
ஆ பஸ் ஸ்டாண்ட்ல செடி.
திருப்பி திருப்பி பஸ்ல யாரா நான் தொட்டா மகனே நான் உங்களுக்கு பெண்டு எடுத்துருவாங்கன்னு இப்படி கையை பிடிச்சின்னு மேல நின்னுக்கிறேன்.
ஆ ஆ மேல கம்பி.
ஆ கண்ட்ரைட்டு பாவம் டிக்கெட்டு டிக்கெட்டுன்றான் கவர்மெண்ட் பஸ்ல.
ஆ ஆமா ஆ
நான் என்ன நினைச்சேன், அஞ்சு ரூபாய் டிக்கெட்டுக்கு ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டணும்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ
ஏன்னா மயில் கேச்சா இருந்து போட்டா எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு இப்படி உள்ள எடுத்து பாரு, காசு எடுத்து காசு எடுக்கலாம் இப்படி எடுத்தேன், ஒரு போட்டா கீழே விழுந்து போச்சு.
ஆ ஆ ஒன்னும் நேரம் மாட்டேங்குது. அது பஸ் ஸ்டாண்ட்ல ஒண்ணு போச்சு.
பஸ்ஸில் விழுந்து போச்சு. பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்ட் ஒண்ணு போச்சா, பஸ்ஸில் ஒண்ணு கீழே விழுந்து போச்சு.
ஆ ஆ
அந்த கண்டக்டர் இப்படி தள்ளு தள்ளுன்னா பாரு, கரெக்டா ஒரு பொம்மநாட்டி வந்து இப்படி கரெக்டா நின்னுக்கணும்.
ஆ எங்க பஸ்ஸில் தள்ளுமா என்ன டிக்கெட் எடுக்கணுங்களா?
ஆ அவன் தள்ளு தள்ளாங்க என்ன பண்ணிச்சா, ஒரு பொட்டு புல்லு கரெக்டா இப்படி வந்து நின்னுக்குச்சு.
ஆ ஆ எங்க போனாலும் இவனுக்கு பொம்னாட்டிகளே கிடைச்சுனுங்கிறாங்க.
லாட்டரி டிக்கெட் தான்.
ஆ
அந்த போட்டா வந்தா அந்த பாப்பா காவு சந்தில் நிக்குது.
ஆ
நானும் பாரு அடுத்து ஸ்டாப்பிங் இறங்கணும்.
ஆ
இறங்கி போட்டா எடுத்து போனாதான் உத்தியோகம்.
ஆமா.
அந்த பாப்பாவை கேட்டேன், பாப்பா பாப்பா பாரு நான் இப்ப வேலைக்கு போன டைம் ஆகி போச்சு, அடுத்து ஸ்டாப்பிங் இறங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
பாரும்மா உன்னை கேட்கறதுக்கும் மனுஷுக்கும் கஷ்டமா தான் இருக்குது, இதுக்கு மேல கேட்கலன்னா வேலை போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ இறங்கணும் நானு.
பாப்பா பாரு அடுத்து ஸ்டாப்பிங் வந்துருச்சு, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இறங்கணும், கொஞ்சம் பாவாடியை தூக்கி போட்டா எடுத்துக்கிறேன்.
பரதேசிய மகன அவன் முந்தானி தூக்கணும் பஸ் ஸ்டாண்ட்ல, இவளை பாவாடி தூக்குனா அப்புறம் என்ன பண்ணாங்க?
ஆனா அந்த பஸ்ல எத்தினு பொட்டு புள்ளிங்க இருந்தாங்களோ அத்தனை பேரும் போட்டாங்க செருப்புல.
ஆ செருப்புல அடிச்சதை விட அவங்க தொடப்பு முறம் தான் அடிச்சுனுங்க.
செருப்புல அடிச்சு எட்டி ஒரு உத வச்சாங்க பாரு, அப்படியே பஞ்சு கீழே விழுந்து ஒரே ஓட்டம் புடிச்சு பாரு ஓட்டம்.
ஆ பஸ்ல இருந்து ஆ
ஆனா போனா தண்ணி எடுத்து சொல்ல முடியல, ஒரு போட்டா தான் இருக்குது.
ஆ அவன
போட்டாவை கெட்டே புடிச்சுன்னு ஓடினேன், போய் வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்னு போனா ஆத்துறப்ப தண்ணி போதும், மழை பெஞ்சு
இதை வச்சுனா நம்ம தலைவர் இருக்கான். ஆ ஆ இறங்கி வந்தாங்களா அதுல போயினுங்கிற அடிக்குதா?
ரெண்டு இடத்துல குத்து திடுத்து தண்ணி எடுத்து ஒண்ணும் தாங்க முடியல, எப்படியா தண்ணி ஒரு குடி குடிச்சிடலாம் அப்படின்னு இப்படி குனிஞ்ச மாதிரி அந்த போட்டாவும் தண்ணியில் விழுந்து போச்சு.
ஆ ஆ ஆ உன் நேரம் மாட்டேங்குதே. ஆ சொத்து.
அந்த போட்டா இப்படி ஆடின்னு போகுது தண்ணியில.
ஆ
நான் என்ன பண்ணுவேன், பஸ் ஸ்டாண்ட் ஒண்ணு போச்சு, பஸ்ல ஒண்ணு போச்சு, தண்ணி மேல ஒண்ணு ஓடுது அப்படின்னு இது தண்ணியில போறது, நான் கரை மேல ஓடுறது புடிச்சிடலான்னு.
ஆ பஸ்ல ஆ ஆ ஓ தண்ணியில இறங்கி போக முடியல.
எங்க டீச்சர் சேர்த்த கோசில நான் போயினே இருக்கிறேன்.
ஆ
ஒரு ஒரு அவ்வளவு தொலை போயிருந்தேன், அங்க ஒரு மடு ஒண்ணு கட்டி வச்சிருக்கிறாங்க தண்ணி நிக்கிறதுக்கு.
ஆ ஓ ஒரு லெவன் மடுவை. ஆ
அந்த நான்கல் தட்டு ஆளுக்கு மேல நிக்குது.
ஆ ஆ தண்ணில ஓரத்துல. ஆ
கரெக்டா ஒரு பதினோரு மணி நல்லா வெயில் அடிக்குது.
பகுல்ல.
ஆ ஒரு நாலஞ்சு பொம்மை நாட்டிக்கு துணியெல்லாம் கழட்டிட்டு அந்த ஆத்துல குளிக்கிறாங்க அந்த இடத்துல.
ஆ ஓ பரதேசிய மகன, ஏன்னா எங்க போனாலும் இப்ப முன்னாடி ஆம்பளை யாரும் சிக்கலையாங்க. ஆ
ஆ ஒரு நாலஞ்சு பொம்மை நாட்டிக்கு நல்லா வெயில் பூரா இறங்கி இருக்கிறாங்க தண்ணியில.
நீ படிக்கிற சித்திர மாசம் வெகுல அது மாதிரி வெகுல.
ஆ இந்த பொம்பளைங்க இறங்கி குளிக்கிறாங்க.
ஆ
அந்த போட்டா போய் அந்த பொம்மை நாட்டிக்கு ரவுண்ட் அடிக்குது.
குளிக்கிறதாவே. ஆ
நான் எவ்வளவு நேரம் பாக்குறது, நான் பார்த்தேன், ஓ நாம வேலை போயிடுறாடுங்குது அப்படின்ட்டு நல்லா மேல ஏறாட்டம் மேல ஏறி நின்னுக்கிறேன்.
ஆ ஆ ஆ என்ன பண்ணா நேரில் கடைக்கியா?
கரைக்கு போய் நின்னுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏமா நான் எவ்வளவு நேரம் நின்னுக்குது, நான் போட்டா எடுத்துன்னு போனோம். ஏமா நீங்க ஏன் குளிக்கிறதுக்கெல்லாம் லைனா எழுந்து அப்ப நில்லுங்க, நான் ஒரு போட்டா எடுத்துக்கிறேன்.
ஆ ஏன்னா அப்பாடி வாரத்தாவணும் பஸ் ஸ்டாண்ட்ல முந்தானே தூக்கின்றது, பஸ்ஸில் பாவாடை தூக்கின்றது.
ராஜி வேணும் மச்சான்.
ஏன்னா தண்ணியில் குளிக்கிறவங்க துணியில் அது குளிச்சுடுவாங்க.
அட துணி இல்லாத குளிச்சாலும் துணி நான் பார்த்தனா
லைனா நில்லுங்கன்னா அவங்க சும்மாக்கிற வந்து நிக்குவாங்களா?
விடுவாங்களா?
என்ன பண்ணுங்க?
அந்த கைண்டாண்ட யாரா இருந்தாலும் அத்தனை பேரு கூப்பிட்டாங்க.
ஆ மாமா மச்சானாங்க பாரு.
வந்தாங்க பாரு, வந்தவெல்லாம் ஆளுக்கு ஒரு அடி ஒட்டாங்க திரி மாய்க்கி சோதான்னு ஒட்ட அடியில இவன் மகன் மூத்திரம் விட்டுன்னு அங்க பிடிச்சி வாட்டம் உத்தியோகம் போனா என் மயிரும் ஒரே ஒரு படிக்காத உத்தியோகம் அங்க பிடிச்சி வாட்டம் வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ அங்க பிடிச்ச படிக்காதவங்க போடா. யாரு என்ன சொல்லு சொல்ல.